எல்லாருக்கும் வணக்கம். சமீபத்தில் என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து ஒரு வீடியோ கிளிப்பிங் அனுப்பியிருந்தார். அதில் வந்து முப்பதாயிரம் சம்பளம் வாங்குகிற மிடில் கிளாஸ் ஃபேமிலி வந்து வீடு வாங்குறது வெறும் கனவு, கோடீஸ்வரர் ஆகிறது முடியவே முடியாது அப்படிங்கிற மாதிரி இருந்தது அந்த வீடியோ. ஆனால் எனக்கு என்னமோ அதில் உடன்பாடே இல்லை. நம்ம வந்து ஒரு எட்டு விதிகளை ஃபாலோ பண்ணால் நிச்சயமாக வந்து நம்மளால் வீடும் வாங்க முடியும், கோடீஸ்வரனும் ஆக முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நம்பிக்கை. அதை தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எட்டு விதியில் எனக்கு ரொம்ப பிடிச்சது அஞ்சாவது விதி. தொடர்ந்து பாருங்கள். அதுக்கு மொதல் அந்த வீடியோ கிளிப்பிங்கையும் மொதல் பார்ப்போம்.
இந்த காலத்துல வைராக்கியமா இருந்தா வைராக்கியம் மட்டும்தான் இருக்கும், வளரலாம் முடியாது. உங்க ரெண்டு பேருடைய பத்து மாச சம்பளம் தான் பன்னெண்டு மாச சம்பளம் நீங்க வாங்கின இடத்தோட விலை, ரைட்டா?
ஆமா சார்.
இன்னைக்கு நீங்க சொல்ற தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் விலை எவ்வளவுன்னு நினைக்கிறீங்க. அந்த தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இடத்தை அடையவே முடியாது இவரால. வைராக்கியமா இருந்தா அடைஞ்சிடலாம் நீங்க சொல்றீங்கல்ல, அந்த இடத்தை தொடவே முடியாது அவராலன்னு அவர் சொல்றார்.
அதே ஆனா அன்னைக்கு அந்த சேலரி தான், இன்னைக்கு சேலரி கூட வாங்குறாங்க சார்.
அதுதான் அதுதான் நம்ம கணக்கெடுப்பு வரும்.
சென்னை ஆப்போசிட்ல ரோட்ல தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வந்து தேர்ட்டி சிக்ஸ் லேக்ஸ் சார்.
முப்பத்தாறு லட்சம், சரி முப்பத்தஞ்சு லட்சம் வச்சுப்போம். இந்த முப்பத்தஞ்சு லட்சங்கிறது முப்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவருடைய எத்தனை மாத சம்பளம்? பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற உங்களுக்கு நீங்கள் வாங்கிய நிலத்தை பன்னெண்டு மாத சம்பளத்தில் வாங்கிவிடலாம். முப்பதனாயிரம் இன்னைக்கு சம்பாதிக்கிற ஒருத்தர் எத்தனை மாத சம்பளத்தை சேர்த்து முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் இடத்தை வாங்க முடியும்?
பத்து வருஷம்.
பத்து வருஷம் முடியுமா? கடைசி வரைக்கும் அடையவே முடியாதுங்கிற ஒரு நெருக்கடி இருக்குல்ல, இந்த யதார்த்தம் உங்களுக்கு புரியணும்.
இந்த வீடியோ அனுப்பின என்னோடய நண்பர் நிச்சயமாக வந்து ரொம்ப விரக்தியில் தான் இருந்தார். அவர் வந்து மிடில் கிளாஸ்னால் வந்து நிறைய கனவுகளை வந்து நனவாக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து மெசேஜ் அனுப்பியிருந்தார். அவருக்கு தான் இந்த வீடியோ மூலமாக சொல்ல வர்றது, இந்த எட்டு ரூல்ஸ் நம்ம பார்க்க போகிறது ஃபாலோ பண்ணோம்னா நிச்சயமாக வந்து கோடீஸ்வரராகவும் ஆக முடியும், வீடு வாங்க முடியும். வாங்க ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். மொதல் விஷயம், முப்பதாயிரம் மாத சம்பளம் அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக பாசிபிள். ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்து ஒரு பிஇ முடித்தாலோ இல்லை வந்து ஈவன் பிகாம் பிஎஸ்சிங்கிற மாதிரி டிகிரிஸ் முடித்தாலோ இப்போல்லாம் வந்து இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் சம்பளம் ரொம்ப சாதாரணமாயிடுச்சு. ஆனால் எல்லாருக்கும் அப்படிப்பட்ட வாய்ப்பு கிடைக்குதான்னா நிச்சயமாக கிடையாது. இன்ஃபேக்ட் நம்ம ஒரு சில குடும்பம் மொத்தமே பார்க்குறோம், எல்லாருமே உழைச்சாலும் முப்பதாயிரம் சம்பளம் கிடைக்கிறதில்ல. ஆனால் உண்மையிலே உண்மை நிலவரம் என்னென்னா பத்து சதவீத இந்தியர்கள் மட்டும்தான் மாதம் வந்து இருபத்தஞ்சாயிரத்துக்கும் மேலே சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு நான் சொல்லலை. இன்ஸ்டியூட் ஆஃப் காம்படிட்டிவ்னஸ் அப்படிங்கிற ஒரு கழகம் வந்து இந்தியாவில் வந்து இருபத்தஞ்சாயிரம் மேலே சம்பளம் வாங்கினாலே அவங்க வந்து டாப் டென் பர்சன்டேஜில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, முப்பதாயிரம் சம்பள சம்பளங்கிறது மட்டமான சம்பளம் கிடையாது, அது ஒரு நல்ல சம்பளம். நம்ம இந்த ரூல்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி முப்பதாயிரம் சம்பளம் வாங்குற ஒருத்தர் அதே முப்பதாயிரம் சம்பளத்திலேயே வாழ்நாள் ஃபுல்லாகவும் இருக்க போகிறதில்ல, அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஸோ ஒருத்தர் முப்பதாயிரம் சம்பளத்தில் தொடங்குனா நிச்சயமாக வந்து இப்போல்லாம் ஒரு அஞ்சுலேருந்து எட்டு சதவீதம் அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமாக பெர்ஃபார்ம் பண்ணுறவங்களுக்கே வந்து வ வருடத்துக்கு வருடம் வந்து இன்க்ரிமெண்ட் கொடுக்குறாங்க. அதே வந்து நல்ல பெர்ஃபார்மருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து, பன்னெண்டு, பதினஞ்சு, இருபது பர்சன்டேஜ் கூட வந்து வ வருமானம் வந்து வேகமாக வந்து வளருது, அவருக்கு வந்து இன்க்ரிமெண்ட் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் யாருமே வந்து ஒரு ஜாப்ல வந்து தொடர்ந்து வருமானம் வரலை, ரொம்ப வந்து இன்க்ரிமெண்ட் வரலைன்னா அதே ஜாப்லேயே யாரும் இருக்கிறது இல்லை. நிச்சயமாக ரெண்டு மூணு வருஷத்துலேயே வந்து மாறிடுவாங்க. அதனால அவங்களுக்கு வந்து முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம் ஈஸியாக வந்து இன்க்ரீஸ் கிடைக்கும். ஸோ இது வந்து நார்மலாக நம்ம பார்க்குற ஐடி, பிபிஓ, கால் சென்டர் இந்த மாதிரி ஜாப்ஸு, ஐடிஎஸ் ஜாப்ஸு இதெல்லாம் வந்து பார்க்குறோம். ஸோ ஈவன் நம்ம வந்து பேங்க்கு, இன்சூரன்ஸ், மற்ற ப்ரைவேட் கம்பெனிஸ் இதில் பார்த்தாலுமே வந்து இது எல்லாருக்குமே பொருந்தும். இந்த இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கவே முடியாது. அதே மாதிரி ஒரு ஜாபு பிடிக்கல, அதில் வளர்ச்சியே இல்லைன்னா யாரும் அதில் இருக்க போகிறதும் கிடையாது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ணிக்கணும். ஸோ ரொம்ப நாமினலாக வந்து இன்க்ரிமெண்ட் இருந்தால் கூட ஒருத்தர் வந்து முப்பதாயிரம் வாங்குறவர் பதினஞ்சு வருஷத்தில் எண்பத்தெட்டாயிரத்துலேருந்து ஒன்றரை லட்சம் வரைக்கும் வாங்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த டேட்டா.
ஒருத்தர் எவ்வளோ சம்பளம் வாங்கினாலும் இந்த ஒரு பர்டிகுலர் ரூலை வந்து ஃபாலோ பண்ணால் நிச்சயமாக சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க பொருளாதார நிபுணர்கள். அதாவது நம்ம எவ்வளோ சம்பளம் வாங்கினாலும் அதில் பாதி தான் வந்து நம்ம அத்தியாவசிய தேவைக்கு தேவைப்படுது. மிச்சத்தை வந்து ரெண்டாக பிரித்தா நிறைய ஆசைகளுக்காக முப்பது சதவீதம் செலவு பண்ணலாம். அதே மாதிரி முதலீடு சேமிப்புன்னு ஒரு இருபது சதவீதம் தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாலே நிறைய விஷயங்கள்லேருந்து நம்ம தப்பிக்கலாம்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுலேயும் நம்ம ஆசைகள் முதலீடு ரெண்டுத்தையும் சேர்த்து முதலீடு பண்ணோம்னா நிச்சயமா நமக்கு பதினஞ்சாயிரம் கிடைக்கும் முப்பதாயிரம் சம்பளங்கிறதுல. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ரூலை முப்பதாயிரம் சம்பளம் இருக்கிறவங்க இல்லை யாரா இருந்தாலும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாலே போதும், நிறைய சேமிக்க முடியும், முதலீடும் செய்ய முடியும்.
இரண்டாம் விதி பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நிறைய வாட்டி சொல்லியிருக்கோம், முக்கியமான மூணு விஷயம் எப்போதும் ரெடியாக இருக்கணும் அப்படின்னு. அது வந்து வேற ஒன்றும் கிடையாது, நமக்கும் நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் medical insurance, term term insurance எடுத்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் எமர்ஜென்சிக்குன்னு ஒரு குறிப்பிட்ட அளவுக்காவது பணம் ரெடியாக வச்சுருக்கணும். இது மூணும் பண்ணிட்டோம்னா நம்ம அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணுமோ ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். அதனால் இது மூணு ரொம்ப முக்கியம். ரெண்டாவது விதி. மூன்றாவது விதி பார்த்தீங்கன்னா நம்ம பணத்துக்காக ஒர்க் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பணத்தை நமக்காக வேலை செய்ய வைக்கணும். Make money work for you அப்படின்னு. ஸோ இதுக்கும் நம்ம வந்து ஒரு தனி வீடியோ போட்டிருக்கோம், பத்து விதமான டிப்ஸு சொல்லியிருக்கோம். இது வந்து என்னென்னா நம்ம எந்த அளவுக்கு நம்ம பணத்தை வந்து சேமிக்கிறத விட முதலீடு செய்யணுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அது மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், இடிஎஃபாக இருக்கட்டும், ஈக்விட்டியாக இருக்கட்டும், எதாக வேணால் இருக்கலாம். ஆனால் வந்து வெறுமனே பணத்தை கையில் வச்சிருக்கக்கூடாது. அதுதான் வந்து மூன்றாம் விதி.
நிறைய பேருக்கு வந்து சேமிக்கிறதுக்கும் முதலீடு செய்யறதுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியறதே இல்லை. இன்ஃபேக்ட் நான் பார்த்த வரைக்கும் பேங்க்ல வேலை செய்கிறவங்க, ஐடியில் வேலை செய்கிறவங்க, ஈவன் டாக்டர்ஸ் கூட பார்த்துருக்கேன், அவங்களுக்கு வந்து முதலீடு பற்றிய ஒரு நல்ல புரிதலே இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து என்னுடைய பெற்றோர்களும் சரி, இதுக்கு முன்னாடியும் பார்த்தவங்களும் சரி, அவங்களுக்கு வந்து அவேர்னஸ் இல்லைங்கிறது ஏற்றுக்க முடியுது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அப்பெல்லாம் வந்து மியூச்சுவல் ஃபண்டுனா என்னன்னு தெரியாது, இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா என்னன்னு தெரியாது. முக்கியமாக பேங்க்ல எஃப்டியில் எஃப்டிக்காக வந்து பணத்தை போடுறது தான் ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக நினச்சிக்குவாங்க. ஆனால் பேங்க் எஃப்டிங்கிறது முதலீடு கிடையாது, வெறும் சேமிப்பு. ஸோ எந்த அளவுக்கு வந்து நம்ம சேமிப்பு வச்சுக்கணும், எந்த அளவுக்கு முதலீடு வச்சுக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல புரிதல் வேணும். ஸோ நமக்கு எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படிங்கிறது வந்து நிச்சயமா வந்து ஒரு சேமிப்பு சேமிப்பு கணக்கில் இருக்கணும், எஃப்டியில் இருக்கணும். அந்த மாதிரி அவசர தேவைகள் இருக்கு, இப்போ ஒரு கல்யாணம் இருக்கு, வேற ஏதாவது செலவுகள் இருக்கு செலவுகள் இருக்கு அப்படின்னா அப்போ வந்து எஃப்டியில் வச்சுக்கிறது ஓகே. ஆனால் வந்து நமக்கு இப்போதைக்கு இம்மீடியட்டா தேவையில்லை பணம், அது வந்து பேங்க்ல இருக்கு அப்படின்னா அதை முதலீடா மாத்துறது தான் ரொம்ப பெரிய புத்திசாலித்தனம். அப்பதான் வந்து அது வந்து நமக்காக ஒர்க் பண்ணும், இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்ல தூங்கிட்டு இருக்கும்.
நமக்கு அபரிமிதமான சீக்கிரமான வளர்ச்சி வேணும்னா வெறும் eight to five nine to six ஜாபில் மட்டும் அது பண்ணுறது முடியாத காரியம். அதனால் சைடில் நம்ம வந்து நம்ம என்ன பண்ண முடியும், அதுக்கு தகுதியான ஸ்கில்ஸ் அல்லது டேலண்ட் நம்ம எப்படி டெவலப் பண்ணிக்கிறது, அதை முக்கியமாக பார்க்கணும். ஒரு காலத்தில் வந்து ஆஃபீஸ் மட்டும் போயிட்டு வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போதைய சூழ்நிலை அப்படி இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போ உள்ள ஆப்பர்ச்சுனிட்டிஸும் நிறைய இருக்குது. சைடு ஹசில்ஸ் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ ஐடி ஜாபில் இருக்கிறவங்க நிறைய பேர் வேறு விதமான ஃப்ரீலான்சிங் பண்ணுறாங்க, கிளாஸ் எடுக்கிறாங்க, கிராஃபிக் டிசைன் பண்ணுறாங்க. அப்புறம் ஒரு சிலர் வந்து ட்ராப் ஷிப்பிங் அப்படி அப்படின்னு இ காமர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் பண்ணுறாங்க. ஆன்லைன் கோர்சஸ் எடுக்கிறாங்க. இது வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு ஸ்னாப் தான். பட் இதை விட பெரிய லிஸ்ட் இருக்குது. சைடு ஹசல்ஸ் அப்படின்னாலே நம்ம தனி வீடியோ போடலாம். அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒரு நாளைக்கு பண்ணுறதுலே வந்து சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறதா தற்போதைய சூழ்நிலை. அதனால் வெறும் நான் வந்து தேர்ட்டி தௌசண்ட் சம்பளம் அது மட்டும்தான் பண்ணுவேன் அப்படின்னு பிடிவாதமாக இருக்க முடியாது. நிறைய விஷயங்களை வந்து ஜாபுக்கும் மேலே கற்றுக்கணும். அப்போ தான் வந்து நம்மளால் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து முன்னேற முடியும். அந்த நான்காம் மற்றும் மூன்றாம் விதியை வந்து நம்ம இதுக்கு முதல் சொன்ன எல்லா விதிகளை கூட நம்ம சரியாக பண்ணுறதுக்கு ஒரே வழி, நம்ம டெய்லி ஒரு மணி நேரமாவது இதை பற்றியெல்லாம் ஆராய்ச்சி பண்ணணும், கற்றுக்கணும். ஏன்னா இன்டர்நெட் வந்து ஒரு பெரிய பொக்கிஷன், நம்ம கையிலே இருக்குது, ஃபோன்லேயே இருக்குது. அதை பார்த்து நம்ம நிறைய விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கற்றுக்காம வேறு எந்த காலகட்டத்திலையும் கற்றுக்க முடியாது. இன்றைக்கி உள்ள தொழில்நுட்பம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சாட் ஜிபிடின்னு சொல்கிறாங்க, ரோபோன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன மாதிரி இன்ஃபர்மேஷன் வேணும்னாலும் சரியான இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைக்குது. இதை வச்சு நம்ம டெய்லி கற்றுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ரொம்ப பிரம்மாண்டமாக வளர்ந்து வந்த இன் ஐடி ஜாப் கம்பெனிஸ்லாம் வந்து என்னாச்சுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு அப்புறம் ஒய் டு கே அப்படிங்கிற ஒரு பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் டாட் காம் பஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வேலை போயிடுச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப பெரிய ரெசிஷன் வந்தது, நிறைய பேருக்கு இன்னும் வேலை போச்சு. ஆனால் வந்து நிறைய பேர் அதனால வந்து சோர்ந்து போயிடல, வேற வேற விஷயங்களை தொடர்ந்து கற்றுக்கிட்டு தான் இருந்தாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மெக்கானிக்கல், கெமிக்கல், கன்ஸ்ட்ரக்ஷன், சிவில் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தவங்க ஒரு சிலர் அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு கூட ஜாவா படித்தாங்க, வேற ஏதாவது ப்ரோக்ராமிங் கற்றுக்கிட்டாங்க. ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் வேலையே விட்டு கற்றுக்கிட்டு கூட அதுக்கப்புறம் ஐடி ஜாபுக்கு வந்து ரொம்ப பெரிய அளவில் அளவில் வந்து சம்பளம் வாங்க ஆரம்பித்தாங்க. ஸோ இது வந்து இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது, நம்ம என்ன வேலை பார்த்துட்டு இருக்கோம், அதுலேருந்து நம்ம வந்து அடுத்தடுத்து என்ன கற்றுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு தெரியுது.
ஆறாவது முக்கியமான ரூல் வந்து நம்ம எம் எவ்வளோ சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறத விட அதை எவ்வளோ வந்து சிக்கனமாக பயன்படுத்துகிறோங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு பட்ஜெட் போடுறது வந்து ரொம்ப நிறைய பேர் சொல்கிறது தான் அப்படின்னாலும் நீங்கள் போட்டு பார்த்தா தான் அதோட அருமை புரியும். அப்போ தான் வந்து அவசியம் அப்புறம் ஆசை இதுக்குள்ள வித்தியாசம் புரியும். அவசியம் இல்லாத தேவைகளை வந்து நம்ம வந்து குறைச்சிக்கிட்டு செலவுகளை வந்து அவாய்ட் பண்ணிட்டு அத்தியாவசியமான விஷயங்களை மட்டுமே வாங்க, அதாவது மினிமலிசம்னு சொல்லுவாங்க ஜாப்பனீஸில். மினிமலிசம்னா வந்து தேவையில்லாமல் நிறைய வாங்கி வைக்கிறத குறைச்சிட்டு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்குறது. அதுக்கப்புறம் முக்கியமாக என்ன கடன் இருக்குது, அது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து க்ளோஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது பண்ணாதான் வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வீடு வாங்குறதுக்கு தேவையான பணத்தை சேர்க்க முடியும், இல்லை கோடீஸ்வரன் ஆகிறதும் முடியும். ஏன்னா கடன்கள் நிறைய இருந்ததுனாலே வந்து நம்மளால் வந்து அதில் வர்ற இன்ட்ரெஸ்ட் வந்து கட்டுப்படுத்தவே முடியாது. அதனால் கடன்களையும் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். இந்த ஏழாவது விதி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எவ்வளோ பண்ணுறோம் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத விட அதை எவ்வளோ டிசிப்ளினோட கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம வந்து ஒரு எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மியூச்சுவல் ஃபண்டில் அதை பாதியிலே விடுறது வந்து ரொம்ப கொடுமையான விஷயம். அதே மாதிரி வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் அது வந்து வளர்ந்ததுன்னா உடனே நமக்கு தேவையில்லாத விஷயங்களை வாங்குறது. நான்லாம் பார்த்துருக்கேன், இஎம்ஐயில் வந்து ஐஃபோன் வாங்குவாங்க. அவங்க சம்பளம் பார்த்தீங்கன்னா வெறும் இருபதாயிரம் தான் இருக்கும். எதுக்கு வந்து உங்களுக்கு ஐஃபோன் தேவை அப்படின்னு கேட்டால் அவங்களால பதில் சொல்லக்கூட முடியாது. ஏன்னா ஒரு சாதாரண டென் ஃபிஃப்டீன் தௌசண்டில் இருக்கிற ஃபோனே அவங்களுக்கு தேவைக்கு அதிகமாகவே இருக்கும். ஆனாலும் வந்து ஐஃபோன் ஒரு லட்சம் கொடுத்து வாங்குவாங்க. அது வாங்குற தப்பு இல்லை, அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வருமானம் இருந்தால் தாராளமாக வாங்கலாம். எப்படி முதலீடு செய்கிறது அப்படிங்கிறது வந்து கற்றுக்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது, உண்மைதான். ஏன்னா வந்து எல்லாருக்குமே வந்து ஃபினான்ஷியல் அவேர்னஸ் இருக்கிறது இல்லை. இன்ஃபேக்ட் நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம், ரொம்ப நல்ல படிப்பு படித்தவங்களும் சரி, இன்ஃபேக்ட் டாக்டர், என்ஜினியர், ஐடியில் வேலை செய்கிறவங்க, பேங்க்கில் வேலை செய்கிறவங்க, இந்த மாதிரி வேலைகள் இருக்கிறவங்க கூட வந்து ஃபினான்ஷியல் அவேர்னஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. என்ன பண்ணால் அவங்களோட பணத்தை பன்மடங்கு பெருக்க முடியும் அப்படிங்கிறதுல ஒரு தெளிவே இல்லை தான். அப்படி இருக்கும்போது படிக்காதவங்க என்ன பண்ணுவாங்க? அப்போ தான் வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து அதுக்கு டைம் ஒதுக்கி என்ன பண்ணுறோங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நான் பார்த்த ஒரு சிலர் படிக்கவே இல்லைன்னாலும் ஃபினான்ஸ் விஷயத்தில் ரொம்ப நல்லா கற்றுக்குறாங்க. இதுதான் வந்து எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். ரொம்ப படித்தவங்க வந்து அவங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து மாட்டிக்கிட்டு சரியாக சரியான முடிவுகளை எடுக்கிறதே இல்லை ஃபினான்ஸ் பொறுத்த வரைக்கும். ஆனால் படிக்காதவங்க நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. நமக்கு இது தெரியாது, நம்ம யார்கிட்டயாவது கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சங்கோச்சப்படுறதே இல்லை. ஸோ இதுதான் வந்து நான் பார்க்குறதுலேயே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க இல்லையா. ஒரு சிலர்லாம் வந்து வெறும் ஸ்கூல் கூட சரியாக படிக்காமல் மிகப்பெரிய கோடீஸ்வரர்லாம் நான் பார்த்துருக்கேன். பிஸ்னஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த பிஸ்னஸ் எப்படி பெருக்கிறது, இதெல்லாம் வந்து எம்பிஏ படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் வந்து அந்த மாதிரி எப்படி பண்ணியிருக்காங்கன்னா கேள்வி ஞானம், எக்ஸ்பீரியன்ஸ், இது ரெண்டும் வச்சு தான். நீங்கள் என்ன தான் இப்போவே பணக்காராக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, ஒரு ரெண்டு விஷயத்தில் மட்டும் எப்போவுமே டைம் இல்லை, இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆர்வம் இல்லை அப்படிலாம் சொல்லாதீங்க. அந்த ரெண்டு விஷயம் என்னென்னா, ஒன்று வந்து உங்களுடைய ஆரோக்கியம். ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கோமோ அதுதான் வந்து மிகப்பெரிய செல்வம். ரெண்டு வந்து செல்வம், நம்ம ஃபிசிக்கலாக சேர்க்குற மணியாக இருக்கட்டும், இல்லை வந்து நம்ம பொதுவாக சேர்க்குற சொத்துக்களாக இருக்கட்டும், இதை பற்றி வந்து ஆர்வம் இருக்க இருக்கத்தான் வந்து நம்ம வந்து இதெல்லாம் சரியாக பண்ண முடியும். நான் நிறைய பேரை பார்க்குறேன், அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஆசை இருக்கும், நிறைய சொத்து சேர்க்கணும், நிறைய வந்து பணம் சம்பாதிக்கணும், எல்லாம் இருக்கும். ஆனால் வந்து அதை கற்றுக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி எடுக்கிறாங்களான்னா கிடையாது. அதை பற்றி நிறைய பேசுவாங்க, அது வந்து நிறைய கிரிப்பிங் அப்படின்னு சொல்லுவாங்க, புலம்புவாங்க, தமிழில் புலம்புவாங்க. ஆனால் வந்து அதுக்கு வந்து இது இது பண்ணால் நீங்கள் வந்து இதெல்லாம் கற்றுக்கிட்டா உங்களோட செல்வத்தை வந்து பன்மடங்கு பெருக்க முடியும், அதுக்கான புது வழிகளை வந்து உங்களால் உருவாக்க முடியும் அப்படின்னு சொன்னால் அது பண்ண மாட்டாங்க. ஆனால் க கண்டினியூஸாக புலம்பிகிட்டே இருப்பாங்க. ஸோ எப்போவுமே வந்து இந்த ரெண்டு விஷயத்தில் நிறைய ஆர்வம் செலுத்துங்க. ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் ஆரோக்கியத்துக்கும் ஒரு மணி நேரம் செல்வத்துக்கும் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும்.
மிச்சம் இருக்கிற டைம் எல்லாமே வந்து நம்ம என்ன பண்ணாலும் இதை பற்றி கற்றுக்கிறது மட்டுமே வந்து நம்ம கோல் நோக்கி அழைச்சிக்கிட்டு போயிட்டே இருக்கும். சரி, இந்த எட்டு விதிகளை ஃபாலோ பண்ணுறோம், அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது? இந்த எட்டு விதிகளை ஃபாலோ பண்ணாலே முக்கால்வாசி பிரச்சனைகள் ஒழிஞ்சிரும். நம்மால் வந்து ஒரு பதினஞ்சாயிரம் நிச்சயமாக சேமிக்க முடியும். அதை வெறுமனே பேங்க்கில் போட்டு வைக்காமல் மாதம் மாதம் பதினஞ்சாயிரம் எப்படியாவது வந்து ஒரு மூணுலேருந்து அஞ்சு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணாலே போதும். தன்னால் பதினஞ்சு வருஷத்தில் நமக்கு கிடைக்கிற பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு க்ரோத் ரேட், அதாவது இன்ட்ரெஸ்ட் ரேட் மாதிரி ஒரு வருமானத்துக்கு வழி வகுத்தாலே நிச்சயமாக ஒரு கோடியை அடைய முடியும். அதே மாதிரி அந்த பணத்தை வச்சு நம்மளால் நிச்சயமாக வீடும் வாங்க முடியும். இதுக்கு வந்து கன்சிஸ்டன்சி வேணும், டிசிப்ளின் வேணும்னு முன்னாடியே பார்த்தோம். நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம். இது வந்து பெரிய ராக்கெட் சயின்ஸும் கிடையாது. யார்கிட்ட கேட்டாலும் டாப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் என்ன போயிட்டுருக்கு அப்படின்னு ஈஸியாக சொல்லிடலாம். இல்லைன்னாலும் நிறைய அட்வைசர்ஸ் இருக்காங்க, இன்டர்நெட் இருக்குது, யூடியூப் இருக்குது, எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நிச்சயமாக வந்து முப்பதாயிரம் முப்பதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் இருக்கிறவங்க கூட வந்து உழைச்சோம்னா பதினஞ்சுலேருந்து இருபது வருஷம் ஆகும், ஆனாலும் வந்து வாங்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நிறைய சைடு ஹசில்ஸ்லாம் பண்ணோம்னா இன்னும் ஃபாஸ்ட்டாகவே நம்மால் நம்ம இலக்கை அடைய முடியும். நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறத விட அதை எப்படி முக்கியமாக சேமிக்கிறோம், முதலீடு செய்கிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தான் வந்து இந்த வீடியோவில் நான் சொல்ல ட்ரை பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தால் லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.